தமிழகத்தில் பள்ளிக்கூடம் செல்லும் பெண் பிள்ளைகளுக்கு என்னதான் பாதுகாப்பு என்ற கேள்விக்கான பதிலாக ஒரு அதிரடி நடவடிக்கை நிகழ்ந்து இருக்கின்றது. அப்பா மாதிரி நினைச்ச ஆசிரியர் அரக்கனா இருக்கான். வீட்டில் சொன்னா படிக்க அனுப்ப மாட்டாங்க, படிப்போடு சேர்த்து வாழ்க்கையும் வீணா போகும். இப்படி மனதுக்குள் புழுங்கி தவித்த அந்த மாணவிகளுக்கு உதவிகரமாக இருந்து உள்ளது 1098 என்ற உதவி எண். யாரிடமிருந்து அந்த மாணவிகளுக்கு விடுதலை கிடைத்தது விவரிக்கின்றது இந்த தொகுப்பு.
பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருட்டுன்னு நினைக்குமா? அப்படி ஒரு திருட்டு பூனைதான் போலீசில் சிக்கியதும் தன்னுடைய முகம் ஊராருக்கு அம்பலப்பட்டு விடக் கூடாதுன்னு புதுசா துண்ட போட்டு மூடிக்கிட்டு போகுது. யாரு இவரு? எதற்காக முகத்தை மூடிக்கிட்டு போறாரு? தலையில சிலந்தியா, இல்ல வேறு ஏதாவது வியாதியா என்றெல்லாம் சந்தேகம் வேண்டாம். எல்லாம் திமிரு, ஆசிரியர் என்ற அடங்கா திமிரு. அதனால்தான் மகளாக நினைக்க வேண்டிய மாணவிகளிடம் அத்துமீறியதால் அசிங்கப்பட்டு முகத்தை மூடிக்கிட்டு போகிறார். இதுல வேடிக்கை என்னன்னா, இவர் முகத்தை மூடிக்கொள்வதற்கு முன்பாகவே அவரது முகம் மீடியாக்கள் கேமராவில் சிக்கியது இவருக்கு தெரியாது என்பதுதான். இவர்தான் புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள பள்ளியில் பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்து கொண்டு மாணவிகளை சொல்லனா துயருக்கு ஆளாக்கிய பேட்மேன் பெருமாள். இந்த பள்ளியில் மாலை நேர சிறப்பு வகுப்புக்கு சென்ற 10ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி ஒருவர் தனியாக அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். அவருடன் படிக்கின்ற சக மாணவிகள் அந்த மாணவியிடம் விசாரித்த போது, பெருமாள் சார் ஆங்கில பாடம் சொல்லித் தருவதாக கூறி தனியாக அழைத்து சென்று கண்ட இடத்துல தொட்டாரு. வேணா சார் என்றாலும் கேட்கல. 10ஆம் வகுப்பு பாஸ் ஆகணும்ல அப்படின்னு மிரட்டி மிரட்டியே என்கிட்ட அசிங்கமா நடந்துகிட்டாரு என்று தனக்கு நேர்ந்த கொடுமையை வேதனையுடன் பகிர்ந்து கொண்டார் அந்த சிறுமி.
பெண்கள் வீட்டின் கண்கள் மட்டுமல்ல, நாட்டின் கண்களும் தான் என்று நாவன்மையோடு சொன்னால் மட்டும் போதாது. பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது எதிர்பாலினத்தின் தலையாய கடமை. இப்படிப்பட்ட சூழலில் அந்த மாணவிகள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமையை வீட்டில் சொல்லாதது ஏன்? மாணவிகளின் அச்சத்திற்கு என்ன காரணம்?
எங்க ஊர்ல பொம்பளை புள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு மேல் படிப்பு படிக்க அனுப்புறதே இல்ல. நான் தான் பிடிவாதமா படிக்கணும்னு பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருக்கேன். இப்படி நடக்குதுன்னு வீட்டுல போய் சொன்னா பொட்ட புள்ளைக்கு படிப்பு எதுக்குன்னு அங்கே உட்கார வச்சிருவாங்க என்று தன்னுடைய ஆற்றாமையை சொல்லி கதறி எழுதுள்ளார் அந்த மாணவி. உடன் பயிலும் சில மாணவிகள் தாங்களும் பெருமாள் சார்கிட்ட இருந்து இது போன்ற கெட்ட செயல்களை எதிர்கொண்டதாக தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட மாணவி ஒருவர், நாம எதுக்காக அழுதுகிட்டு கிடக்கணும், தைரியமா அரசு அறிவித்திருக்கும் 1098 என்ற உதவி மையத்துக்கு போன் செய்து நடந்தத புகாரா தெரிவிப்போம், அவங்க தான் பெயர் விவரத்தை ரகசியமா வச்சிருப்பாங்களே என்று தைரியமூட்டியுள்ளார். 1098க்கு அழைப்பு விடுத்த மாணவி ஒருவர் தனக்கு நேர்ந்த கொடுமையையெல்லாம் குமுறலாக கொட்டி தீர்த்துள்ளார். அவர் பேசியது சென்னையில் உள்ள உதவி மைய தலைமை அலுவலகத்திற்கு என்பதால் உடனடியாக புதுக்கோட்டை மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு புகார் தொடர்பாக விசாரித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவு பறந்தது. மாவட்ட குழந்தை நல அலுவலருடன் பள்ளிக்கூடத்துக்கு காவல்துறையினர் விரைந்தனர். சிறப்பு வகுப்பு என்று சின்ன பிள்ளைங்க கிட்ட சில்மிஷ சேட்டைகளில் ஈடுபட்டு வந்த பொறுப்பு தலைமை ஆசிரியர் பெருமாளை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். அங்கிருந்த புகார் பெட்டியை பார்த்தபோது அதற்குள்ளும் மாணவி ஒருவர் தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து புகார் கடிதம் ஒன்றை எழுதி போட்டிருந்தார். இதையடுத்து அங்கு படிக்கின்ற மாணவிகள் அனைவரிடமும் தனித்தனியாக விசாரணை நடத்தப்பட்டது. அதில் 7 மாணவிகள் இந்த கேடு கெட்ட பெருமாளால் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அவர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் எதிர்கொண்ட மோசமான அனுபவத்தை விவரித்த போது குழந்தைகள் நல அலுவலரே ஒரு நிமிடம் கலங்கி போய்விட்டதாக கூறப்படுகிறது.
அந்த பள்ளியில் தனது மகள் வயது சிறுமிகளுடன் 2 வருடமாக அத்துமீறிய அரக்கனை கண்டிக்கவோ தண்டிக்கவோ அங்கு யாரும் இல்லையா? மாணவிகளுக்கு இத்தகைய கொடுமையிலிருந்து விடுபட தீர்வே கிடையாதா? அரசு எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன மாதிரியான பலனை தருகின்றது? இத்தகைய அயோக்கிய செயல்களில் ஈடுபடும் ஆசிரியர்களின் வேலை பறிக்கப்படுமா?
அந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் பணி காலியாக இருப்பதால் உதவி தலைமை ஆசிரியர் பொறுப்பில் இருந்த பெருமாளுக்கு பொறுப்பு தலைமை ஆசிரியர் பணி கிடைத்துள்ளது. இதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு தனது கெட்ட சேட்டைகளை கூச்சமே இல்லாமல் கடந்த 2 வருடங்களாக தொடர்ந்ததாக கூறப்படுகிறது. படிப்பில் வீக்காக இருக்கும் மாணவிகளுக்கு சிறப்பு வகுப்பு என்று தனியாக பிரித்துள்ளான். 4 மணிக்கு பள்ளிக்கூடம் விட மற்ற மாணவ மாணவிகள் சென்ற பிறகு மாலை 6 மணி வரை வகுப்பில் அமர வைத்து படிக்க வைப்பதாக கூறி பெருமாள் மாணவிகளிடம் இந்த அத்துமீறலை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. எல்லா மாணவிகள் மீதும் கை வைப்பதில்லை. தான் என்ன செய்தாலும் பயந்து அடங்கிச் செல்லும் மாணவிகளை கண்டறிந்து அவர்களிடம் மட்டுமே தன்னுடைய அரக்க முகத்தை காட்டியுள்ளான் பெருமாள் என்கிறார்கள் அதிகாரிகள். நள்ளிரவு வரை நீடித்த விசாரணையில் மாணவிகளின் எதிர்காலத்தை சீரழிக்கும் வகையில் வக்கிரவாதி பெருமாள் நடந்து கொண்டது உறுதியானதை அடுத்து போக்சோ உள்ளிட்ட 2 சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் அவனை கைது செய்தனர். பெருமாளை கைது செய்து நீதிமன்றம் அழைத்து சென்ற போது செய்தியாளர்கள் அவனை படம் பிடிக்க முயன்றனர். ஆசிரியர் சங்கத்தில் உள்ள அவனது ஆதரவாளர்கள் அவனை சுற்றி நின்று கொண்டு அவனது முகம் எவரது பார்வையிலும் பட்டுவிடாமல் இருக்க அரண் போல நின்றனர். பெருமாளை 15 நாட்கள் காவலில் சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து புதியதாக துண்டு ஒன்றை வாங்கி வந்து பெருமாளிடம் கொடுத்து முகத்தை மூடிக்கொள்ள கொடுத்தனர். இதையடுத்து நமது முகம் யாருக்கும் தெரியாது என்ற நினைப்பிலேயே பெருமாள் காவல் வாகனத்தில் ஏறி சிறைக்குச் சென்றார். பெண்கள், மாணவிகள் தங்களுக்கு இது போன்ற தொந்தரவுகள் நேர்ந்தால் தைரியமாக புகார் அளியுங்கள். ஒருவரது துணிச்சல் பல நூறு பெண்களுக்கு குற்றம் நிகழாமல் காக்கும்.
மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியருக்கு அடுத்துதான் நாம் வணங்கும் கடவுளையே வைக்கின்றோம். அப்படியென்றால் ஆசிரியர் பணி எவ்வளவு மகத்துவமானது பாருங்கள். லட்சக்கணக்கான அறிவு ஜீவிகளை உருவாக்கிய சிற்பிகள் நம் ஆசிரிய பெருந்தகைகள் என்பதில் யாருக்கும் இங்கே மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் நல்ல பயிர்களுக்கு இடையே முளைத்துள்ள களையாகவும் கலிசனையாகவும் சில அயோக்கியர்கள் இந்த ஆசிரிய பணிக்கு களங்கம் ஏற்படுத்தி வருகின்றனர். அப்படிப்பட்ட களைகளை பிடுங்கி எறிய வேண்டிய தருணம் இது. குருவானாலும் குற்றம் கேடு தரும்.